ஓம் நமோ நாராயணாய. ஐந்து லட்சம் வசனங்களை கொண்ட மகாபாரதத்தின் சாராம்சத்தை ஒன்பது வரி வரிகளில் புரிந்து கொள்ளலாம். நீங்கள் இந்துவாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் நாட்டில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, சுருக்கமாக ஒரு மனிதராக இருந்தால் கீழே உள்ள மகாபாரதத்திலிருந்து மதிப்புமிக்க ஒன்பது முத்துக்களை படித்து புரிந்து கொள்ள வேண்டும். முதல் குறிப்பு, உங்கள் குழந்தைகளின் நியாயமற்ற கோரிக்கைகள் மற்றும் ஆசைகளை நீங்கள் சரியான நேரத்தில் கட்டுப்படுத்தவில்லை என்றால் நீங்கள் வாழ்க்கையில் ஆதரவற்றவர்களாகி விடுவீர்கள். அதற்கு உதாரணம் கௌரவர்கள். இரண்டாவது, நீங்கள் எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் அநீதியை ஆதரித்தால் உங்கள் பலம், ஆயுதங்கள், திறமைகள், ஆசிகள் அனைத்தும் பயனற்றதாகிவிடும். உதாரணம் கர்ணன். மூன்றாவது, உங்கள் பிள்ளைகள் தங்கள் அறிவை தவறாக பயன்படுத்தி மொத்த அழிவை ஏற்படுத்தும் அளவுக்கு லட்சியம் செய்யாதீர்கள். உதாரணம் அஸ்வத்தாமன். நான்கு, அறமற்ற அநியாயக்காரர்களிடமிருந்து பணிந்து ஏற்க வேண்டும் போன்ற இது போன்ற வாக்குறுதிகளை ஒருபோதும் கொடுக்காதீர்கள். பீஷ்ம பிதாமகர். ஐந்தாவது, செல்வம், பதவி, அதிகாரம் மற்றும் தவறு செய்பவர்களின் ஆதரவு ஆகியவற்றின் துஷ்பிரயோகம் இறுதியில் மொத்த அழிவுக்கு வழிவகுக்கிறது. உதாரணம் துரியோதனன். ஆறு, ஒரு குருடனிடம் அதிகார கடிவாளத்தை ஒருபோதும் ஒப்படைக்காதீர்கள். அதாவது சுயநலம், செல்வம், பெருமை, அறிவு, பற்று அல்லது காமத்தால் குருடனாக இருப்பவர், அது அழிவுக்கு வழிவகுக்கும். உதாரணம் திருதராஷ்டிரன். ஏழு, அறிவுடன் ஞானமும் இறைவன் துணையும் இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். உதாரணம் அர்ஜுனன். எட்டு, வஞ்சகம் உங்களை எல்லா நேரங்களிலும் எல்லா விஷயங்களிலும் வெற்றிக்கு அழைத்து செல்லாது. உதாரணம் சகுனி. ஒன்பது, நீங்கள் நெறிமுறைகள், நீதி மற்றும் கடமையை வெற்றிகரமாக நிலைநிறுத்தினால் உலகில் எந்த சக்தியும் உங்களை தீங்கு செய்யாது. உதாரணம் யுதிஷ்டிரர். இந்த கட்டுரை அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே இதை எந்த மாற்றமும் இல்லாமல் பகிரவும். சர்வே பவந்து சுகினா, சர்வே சந்து நிராமயக. ஓம் நமோ நாராயண.